எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாவித்ரி கோவிந்தராஜன். Paavai Foods channel மூலமாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கேரள மக்கள் அனைவருக்கும் இனிய ஓணம் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி ஓணம். இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பண்ண போகிறோம்னா ஓணம் ஸ்பெஷல் தான் பண்ண போகிறோம். சேமியா பால் பாயாசம் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ஓணம் ஸ்பெஷல் சேமியா பாயாசம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வேண்டிய இன்க்ரீடியன்ஸ் சொல்கிறேன் பாருங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேமியா 100 கிராம் எடுத்துருக்கிறேன். அது இந்த ஒரு கப்புக்கு வருது. சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் சுகர் வந்து இந்த சேமியா அந்த கப்லேயே நான் ஒரு 3/4 கப்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திராட்சை முந்திரி, திராட்சை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-15 திராட்சை எடுத்துருக்கிறேன். இந்த முந்திரி பருப்பு வந்து அதை ஒரு 10-15 எடுத்துருக்கிறேன். ஏலக்காய் பொடி பண்ணி ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சேமியா வறுக்கிறதுக்கு நெய் எடுத்து வச்சுருக்கிறேன். பால் வந்து பாலில் தான் நம்ம இது வேக போடணும். பால் வந்து இதே கப்பில் 2 கப் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம சேமியா வறுத்துக்கலாங்க. இப்போ சேமியா வறுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நெய் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேமியா சேர்த்துக்கலாம். சேமியா நமக்கு வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் இந்த நெய்யில் நம்ம வறுக்கணும். இப்போ சேமியா பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இது கூட பால் சேர்த்துக்கலாம். சேமியா ஒரு 5 நிமிஷம் மூடி போட வேண்டாம். மூடி போட்டால் பொங்கி வந்துடும். இப்படி ஓப்பன்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், சேமியா 5 நிமிஷத்தில் வெந்துருச்சுங்க. சேமியா வந்த பின்னாடி தான் நம்ம சர்க்கரை சேர்த்தணும். இப்போ நம்ம இனிப்புக்கு இந்த ஒயிட் சுகர் சேர்த்துறோம். இப்போ இது சர்க்கரை சேர்த்து ஒரு நிமிஷம் வேகட்டுங்க. பாருங்கள், நம்ம சர்க்கரை சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து திராட்சை முந்திரி வந்து நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். நெய் 2 ஸ்பூன் ஊற்றி முந்திரி பருப்பு தாளிச்சிட்ருக்குறேங்க. இப்போ முந்திரி பருப்பு ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா திராட்சை சேர்த்துருக்குறோம். திராட்சை முந்திரி நல்லா வறுபட்டுருச்சுங்க. இதை நம்ம பாயாசத்தோடு சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சோம் இல்லைங்களா ஏலக்காய் பொடி ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த திராட்சை முந்திரி எல்லாம் பார்த்திங்கன்னா வறுபட்டுருச்சு. இப்போ இதை நம்ம இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ சேமியா பால் பாயாசம் ரெடிங்க. சேமியா பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நல்லா இருக்குங்க. இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஹாப்பி ஓணம்.